ட்ரம்ப் அவ்வளோ திமிரா பேசும்பொழுது ஏன் நம்ம இந்தியர்களுக்கு திமிரு இல்லையா? அப்போ ட்ரம்ப் இவ்வளோ ஹார்ஷாக ஒரு விஷயத்தை பேசும்போது மோடி வந்து ஃபேமாக தான் பேசி, இப்போ இந்த நம்ம பிஜேபி மேலே 1000 விமர்சனங்கள் நமக்கு உள்நாட்டு பிரச்சனைகளில் இருக்கிறது, மதவாத சிந்தனையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மூலியமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சரி,
But as comparatively to Congress external அஃபேர்ஸில் காங்கிரஸோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை விட பிஜேபி ஃபார் மோர் சுப்பீரியர்.
external affairs
இதை நான் மறுக்கலை.
ஐயோ பாரி சங்கி.
அதான் நம்ம ஒரு திறனாய்வு, நம்ம எதுக்கு நான் பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க, மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும். அரசியல் அறிவு அவன் பெற்றாதான் எந்த இடத்துல எந்த மாதிரி ஸ்டாண்ட் நம்ம எடுக்கணுங்கிறதெல்லாம் புரிதல் வரும். இப்போ பிஜேபியோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கரெக்டாக இருக்குன்னு எப்போ தெரியுமா நான் சொல்லுவேன்? ஈழத்தை அங்கீகரிச்சதுன்னா நான் சொல்லுவேன்.
ஸ்ட்ராட்டஜியாக செம மேட்டர்ல அது.
புரியுதா? ஈழ கச்சத்தீவை மீட்டுச்சுன்னா சொல்லுவேன். அதை மீட்கல இப்போ வரைக்கும், மீட்கல இப்போ வரைக்கும். இவ்வளோதான் விஷயம்.
29ல் மீட்பாங்கன்னு ஒரு பேச்சு அடிபடுது.
இந்த பேச்சு அடிபடுறது, இந்த இது செவி வழி செய்திகள் வருகிறது, மேலே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நாங்கள் நம்பருக்கு தயாரில்லை.
ம்.
மீட்கனா போய் மீளுங்க.